ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வேலூரில் நடக்கிற ஸ்டார் ஹோம் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு டே எப்படி போக போகுது, என்னெல்லாம் நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பண்ண விஷயம் டிஃபன் தான். டிஃபன் தான் சாப்பிட்டோம். ஏன்னா வந்து பசிக்கும்ல. ஸோ சாப்பிட்டு வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். இட்லி பூரி வந்து வாங்கியிருந்தோம். டேஸ்ட் ஓகே தான், நல்லாவே இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு ரெடி ஆகலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கோம். கடைசியில் கண்ணாடி மறந்துட்டோம். எல்லாத்தையும் எடுத்து கண்ணாடி கடைசியில் தேவியோட ஐஷேடோ பேலட் கண்ணாடி தான் உதவுது. ஓகே, நான் ரெடி ஆகிட்டு ஃபுல் மேக்கப் முடிச்சுட்டு அப்புறம் வந்து உங்களை பார்க்குறேன். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஃபேஸ்க்கு பட்டி டிங்கரிங்லாம் பார்த்தாச்சு. இன்னும் பொட்டு மட்டும் தான் வைக்கணும். வச்சுட்டு ஹேர் ஸ்டைல் முடிச்சுட்டு காஸ்டியூம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து நான் உங்களை பார்க்குறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கோ ஆர்டிஸ்ட்லாம் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அவங்களாம் பர்ஃபெக்டாக காஸ்டியூம்லாம் போட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சீசி வளர்றேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஃபைனலாக வந்து நம்ம கிளம்பிட்டோம். ஆல்மோஸ்ட் நான் காஸ்டியூம் வந்து பேக் வியூவில் எடுக்கும்போது காட்டுறேன். கொஞ்சம் பார்க்க பூத மாதிரி தான் இருக்குது, பட் அப்படியே கொஞ்சம் டைம் ஆக ஆக செட் ஆகிடும். இப்போ நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பி போவோம். எங்களே கொஞ்சம் காட்டுங்க ப்ளீஸ், கோஆப்ரேட் மீ. பேசுறதுக்குள்ள நீ அங்கே போய் தான் நான் பேசுறதே கேட்காது. நீ
கோபுரம் கவர் பண்றேன்.
ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் கோட்டை தானே. இதுக்கு பேர் என்ன?
ஐயோ! என்னமோ அரசர் பேர் சொன்னாங்களே மறந்துட்டேனே. திப்பு சுல்தான்.
திப்பு சுல்தான் கோட்டைக்கு வந்து நம்ம வந்திருக்கோம். நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண இன்னும் டைம் இருக்குது. ஸோ அதனால இங்கே ஒரு ரவுண்ட் சுற்றிடலாம், கோயிலுக்கு போய் பார்த்து சிவன் கோயிலை பார்த்துட்டு இருந்தலாம்னு சொல்லிட்டு.
சிவன் கோயில் இருக்கு.
ஸோ வாங்க போகலாம். அப்படி நடந்து போயிட்டு இருந்தோம். பேக்ல ஜலகண்டீஸ்வரர் கோவில், சிவன் கோயில். ஓகே, இப்போ நம்ம வந்து உள்ளே போகலாம் வாங்க.
இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பாப்பாவுக்கு ஏதாச்சும் வாங்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அது ரொம்ப அழகாக இருந்தது, குட்டியாக ரங்கராட்டினம் மாதிரி. ஆக்சுவலாக அது ரங்கராட்டினம்னு கூட பேர் தெரியல, வீட்டுக்கு வந்த பேர் பாப்பா தான் எனக்கு சொன்னா. சூப்பராக இருந்துச்சு. ஸோ பார்த்துட்டு ஒன்று வந்து 60 ரூபா சொன்னார். அதுக்கப்புறம் 2 வாங்கிட்டு 100 ரூபா வந்து கொடுத்துட்டு வந்தேன். உண்மையாலே நல்லா தான் இருந்துச்சு அது சூப்பராக. ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்டபத்துக்கு வந்துட்டோம். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப ஜாலியாக போச்சு அந்த அவார்ட் ஃபங்க்ஷன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப பெருமையாக அவ்வளோ ப்ரௌடாக வந்து ஃபீல் பண்ண வச்சாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ மாலை, சந்தன மாலை போட்டு சால்வை போட்டு அவ்வளோ அழகாக வார்ம் welcome பண்ணாங்க. ஸோ அதுக்காகவே ஸ்பெஷலாக வந்து நான் ஸ்டார் ஹோம் அவார்ட்ஸ்க்கு வந்து thanks சொல்லிக்கிறேன். ஸ்பெஷலாக சதீஷ் சார், அதுக்கப்புறம் வந்து நம்ம காவியா அக்கா. ஸோ அவங்க 2 பேருக்கும் ஸ்பெஷலாக நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ அவ்வளோ பெருமையாக என்னை பற்றி வந்து நான் பண்ண விஷயத்தெல்லாம் ஒன்று ஒன்றுத்தையும் நோட் பண்ணி அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தாங்க. ஸோ
ஸ்டார் ஹோம் மட்டும் இல்லை, எங்கே ஃபங்க்ஷன் நடந்தாலும் எல்லாத்துக்கும் முதல் மரியாதை கொடுத்து அருமையான முறையில் அவங்க பாதைகள் சென்று கொண்டிருக்கின்றன. கலா அகல்யாவுக்கு நமது டோட்டல் ஃபவுண்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் என்ன தான் அவார்டு மேடை ஏறி வாங்கியிருந்தாலும் அங்கே எனக்கு கிடைச்ச சந்தோஷத்தை விட ஒரு டபுள் மடங்கு சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாரும் நம்ம கூட வந்து ஃபோட்டோஸ் அவ்வளோ ஒரு அன்பு கொடுக்குறாங்க. வரவங்கெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக பண்ணுறீங்க, எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா அந்த ஒரு வார்த்தைலாம் வந்து அவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து அதில் ஒரு சிலர் எனக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. எல்லாருமே நம்மளை பார்க்குறாங்க, நம்மளோட விஷயத்தெல்லாம் அவ்வளோ அழகாக நோட் பண்ணி சொல்கிறாங்கன்னும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இந்த பேட் கமெண்ட்ஸ் போடணுன்னே ஒரு சிலர்லாம் கேட்பாங்க, நீ என்ன சாதிச்சிட்ட, நீ என்ன பெரிய இவளா, நீ என்ன இது பண்ணிட்ட அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் இந்த நிமிஷத்தில் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். ஸோ எல்லாரும் பாருங்கள், என் வீடியோவில் வந்து அவ்வளோ பேர் எனக்கு அன்பு கொடுக்குறாங்க. இதை விட ஒரு பெரிய சாதனை எனக்கு இல்லவே இல்லை. நான் என்ன தான் இதுக்கப்புறம் மேலே மேலே போனாலும் இவ்வளோ சீக்கிரம் இப்படி இருக்க ஒரு சோஷியல் மீடியா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே எனக்கு இவ்வளோ அன்பு கிடச்சிருக்கு, இவ்வளோ உறவு கிடச்சிருக்குன்றது எனக்கு வந்து விலை மதிப்பில்லாத ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்? நான் வந்து இவ்வளோ ஒரு அன்பை சம்பாதிச்சிட்டேன் அப்படிங்கிறது எனக்கு உண்மையாகவே ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுவும் ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா திருநங்கை அம்மாக்களோட ஆசீர்வாதம் எனக்கு அன்னைக்கு அவ்வளோ கிடச்சிது. எனக்கு அது இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல. ஏன்னா அவங்களோட ஆசீர்வாதம்லாம் கிடைக்கிறதுக்கு வரம் பண்ணியிருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அவங்க எல்லாரும் மனசார எனக்கு வந்து வாழ்த்துனாங்க. கண்டிப்பாக நான் வந்து அவங்களோட வாழ்த்துக்கு தகுதியானவளாக இதுக்கப்புறம் என்னோடய விஷயத்தை நான் வந்து அடுத்தடுத்து பண்ணிட்டு இருப்பேன் அப்படிங்கிறத நான் வந்து ட்ரஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் பார்த்து வந்து ஹாப்பியாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்து சாப்பிட வந்துட்டோம். ஸோ எல்லோரும் அப்படியே டீமாக உட்காந்துட்டு பிரியாணி வந்து போட்டிருந்தாங்க. உண்மையாகவுமே டேஸ்ட் வந்து அல்டிமேட், அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம போன மண்டபத்தோட வியூ நான் கடைசியாக தான் காட்டுறேன், ஃபஸ்ட்டு எடுக்க முடியல. நல்லா அவ்வளோ ஸ்பேஸியாக ஒரு பெரிய மண்டபம் பிடிச்சி அவ்வளோ கரெக்டாக இது பண்ணி, ஏன்னா இப்படி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துறதுலாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது அவ்வளோ அழகாக பீஸ்ஃபுல்லாக வந்து பண்ணியிருந்தாங்க. அதுவும் சுற்றி இங்கே இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. காற்று வந்து அவ்வளோ சிலு சிலு சிலுன்னு செம்மையாக இருந்துச்சு.
ஹலோ my family. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வேலூரில் வாய முடியல. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர்லேருந்து கிளம்ப போகிறோம். சென்னை ரிட்டர்ன் டு சென்னை நம்ம போக போகிறோம். ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. எந்த அளவுக்கு காப்பி பண்ண முடிஞ்சுன்னு தெரியல, ஏன்னா ஸ்டோரேஜ் வேறு செம்ம ஃபுல்லாகிடுச்சு. ஸோ அதனால் ஓரளவு தான் காமிச்சிருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டே வந்து நல்லா சூப்பராக போச்சு. நல்லா வந்து சாப்பாடு எல்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க ஃபங்க்ஷன் வந்து. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த டே. ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங்.
Tata ஒரு ரவுண்ட் அடிக்கணும்.
டாட்டா.